ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 86. ஸ்ரீ கருடன் சந்நிதி, நாயக்கர் மண்டபம், கருட மண்டபம், முதலியாண்டான் கொரடு. ஆலிநாடன் திருச்சுற்றின் தெற்கு பக்கம் வடக்கு நோக்கி அமைந்துள்ள திருவரங்கேசனை பிரணவாகார விமானத்தோடு திருப்பாற்கடலிலிருந்து சத்தியலோகத்திற்கும் சத்தியலோகத்திலிருந்து திரு அயோத்திக்கும் எழுந்தருள பண்ணி கொண்டு வந்த பெருமை உடையவரும் அனந்தன், வாசுகி, தட்சகன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன், சங்கதன், குளிகன் ஆகிய அஷ்ட நாகங்களை ஆபரணங்களாக அணிந்த எம்பெருமானின் மூச்சு காற்றான வேத வடிவினருமான உலகத்திலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஸ்வரூப கருடன் சுதை திருமேனியுடனும் மூலிகை வர்ணப்பூச்சுக்களுடனும் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கருடாழ்வார் சந்நிதி. இந்த சந்நிதியில் ஸ்ரீ கருடாழ்வார் உற்சவரும் வேறெந்த திருத்தலத்தும் எழுந்தருளாத செல்வரும் வடக்கு நோக்கி சேவை சாதிக்க, சந்நிதிக்கு வெளியே வாயிலில் கிழக்கு பக்கம் சுக்ரீவனும் மேற்கு பக்கம் அங்கதனும் துவார பாலகர்களாக வடக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இந்த சுக்ரீவ அங்கதர்கள் கலாப காலத்திற்கு முன்னர் திருவானைக்காவல் ராமதீர்த்தத்தருகே இருந்த ஸ்ரீ கோதண்டராமர் சந்நிதியிலிருந்து கலாப காலத்தில் இங்கு எழுந்தருளினர். இந்த சந்நிதிக்குள் ருத்ரா, சுகீர்த்தி என்னும் கருடனின் பத்னிகள் இருவரையும் தசாவதார மூர்த்திகளையும் கிருஷ்ண லீலைகளையும் ஸ்ரீ நம்மாழ்வார், ஸ்ரீ எம்பெருமானார் ஆகியோரையும் மூலிகை வர்ணப்பூச்சுகளில் எழுந்தருள பண்ணியுள்ளனர்.
இத்திருக்கோயில் திருவாராதன கைங்கரிய உரிமை பெற்ற ஸ்தானிகர்கள் விஸ்வரூப கருடனுக்கு விசிறி மடிப்புகளுடன் மிக அற்புதமாக வஸ்திரம் சாற்றுகின்றனர். இதற்கு 60 முழம் நீளமுள்ள வஸ்திரம் பயன்படுத்தப்படுகிறது. இதன் எதிரில் அமைந்த திருவரங்கத்தில் பல திருப்பணிகள் செய்த திருமலை நாயக்கர் உள்ளிட்ட பல நாயக்க மன்னர்கள் கூப்பிய கரங்களுடன் இருக்கும் திரு உருவச் சிலைகள் அமைந்த தூண்களை கொண்ட நாயக்கர் மண்டபம் என்னும் கருட மண்டபம். இங்குதான் ஏன் பள்ளி கொண்டீரையா போன்ற கீர்த்தனைகளை கொண்ட சீர்காழி அருணாச்சல கவிராயரின் இராம நாடக கீர்த்தனைகளும் அரங்கேறின என்பர். இந்த கருட மண்டபத்தில் ஸ்ரீ ராமானுஜ திவ்ய சரித்தை அருளிச் செய்த ஸ்ரீ பிள்ளைலோக்கம்ஜீயர் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் வரலாற்று நூலான யதீந்திர பிரவண பிரபாவம் என்ற நூலை அரங்கேற்றினார். அதுபோன்றே திருவரங்கர் 1000 என்ற 1000 பாடல்களை கொண்ட கவிதை நூலை பழனி தண்டாயுதபாணி புலவர் என்னும் சைவ மத புலவர் அரங்கேற்றினார் என்பர்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
Sri Mudaliandan எழுந்தருளியிருந்து கோயில் நிர்வாகத்தை மேற்பார்வையிட்டு வந்த இடமான முதலியாண்டான் கொரடு என்னும் இடம். இந்த இடம் கருட மண்டபத்தின் வடக்கு பகுதியில் ஆரியப்படால் வாசலுக்கு எதிர்ப்புறம் சற்றே மேற்கே அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலின் தற்போதைய மணியக்காரர்களும் இங்கு அமரும் வழக்கம் உள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய आद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे नवम्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां मघानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.